ஹாய் ஹலோ மக்களே வணக்கம் நான் இப்போ எங்கே வந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன் பெங்களூர் ஸ்டைலில் ரெஸ்டாரண்ட் தான் இங்கே வந்து சாம்பார் சூப்பராக இருக்கும் எங்களை கண்டுபிடிச்சிருப்பேன் எங்கே சொல்ல வரேன்னு சொல்லிட்டு பெங்களூர் சாம்பார்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாங்க என்னடி தெரியுதா ஓகே இங்கே தான் நான் வந்திருக்கேன் நான் வந்து இங்கே உள்ளே போயிட்டு தோசை ட்ரை பண்ண போகிறேன் ஸோ தோசையில் வந்து சாம்பார் வந்து சாம்பார் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பெங்களூர் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸோ ஆல்ரெடி நான் சாப்பிட்ருக்கேன் நான் வந்து அப்போ வீட்டு எடுக்க முடியல நான் இப்போ வீடியோ நான் காட்டுறேன் நான் என்ன ஸ்பெஷல் சாம்பார்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள் வாங்க போய் சாப்பிடுவோம் எல்லாம் உப விகார ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்காதுங்க டேபிள் மட்டும் தான் இருக்கும் நீங்கள் நின்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்காங்க அங்கே பாண்டு சாப்பிட்ற ஒருத்தர் இப்படி தான் இருக்கும் ஸோ இது ஃபேமஸ் ஆக்சு எல்லா ரெஸ்டாரண்டையும் அப்படி தான் இருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஃபுட் ரேட்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும் ஆனால் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் சூப்பராக இருக்கணும்னு சாப்பிட்றதுக்கு நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்காதான் கிட்சுருங்க இங்கே நீங்கள் ஆர்ட்ரு பண்ணிட்டு நின்று நீங்கள் வாங்கிக்கலாம் ஆர்டர் பண்ண ஃபுட்டை அங்கே பாருங்கள் சாம்பார் வடை அவ்வளோ பெரிய வடையில் சுட சுட சூப்பராக பெங்களூர் ஸ்டைல் சாம்பார் ஊற்றுறாங்க சூப்பராக இருக்கிற பார்க்குறதுக்கு ஆஹா வேறு லெவலாக இருக்குது சாப்பிட்றது சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும் போல் அங்கே பாருங்கள் மீல்ஸ் சூப்பர் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஸோ ரைஸ் தவிர்த்து எல்லாமே இங்கே இருக்குது ஸோ குழம்பு ஸ்வீட்டு சாம்பார் ரசம் சுட சுடன்னு சொல்லிட்டு எல்லாமே வகையாக வச்சுருக்காங்க சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு பாயாசமாக இருக்குது ரைஸ் மட்டும் தான் இப்போ நான் காட்டுற வீடியோவில் இல்லை பட் எல்லாமே இங்கே இருக்குது ஸோ நான் வந்து கீ பொடி தோசை வாங்கியிருக்கேன் தேங்காய் சட்னி தக்காளி சட்னி சாம்பார் பெங்களூர் ஸ்டைல் சாம்பார் இனிப்போம் இது ஸோ இதை நான் வாங்கியிருக்கேன் ஸோ கீ பொடி தோசை இப்போ நீங்கள் பார்க்குறது ஓப்பன் பட்டர் மசாலா தோசை அங்கே பாருங்கள் சார் மசாலா அள்ளி போட்டு சூப்பராக பட்டர் இருக்குது தோசா திங்கு சேஸ் சாம்பார் ரெண்டு வகை சட்னி அங்கே பாருங்க நான் ஆர்டர் பண்ண சுட சுட கீ பொடி தோசா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படியே சென்டர் ஆஃப் தோசை அழகாக பிச்சு சூப்பராக இருக்குது முருமுருட்டு அப்படியே பெங்களூர் ஸ்டைலில் சாம்பார் அப்புறமா வந்து தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க ஆடா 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 சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்வீட் சாம்பாரோட சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குது என் ஃப்ரெண்டு ஆர்டர் பண்ண ஓப்பன் பட்டர் மசாலா தோசை தோசை அழகு பிச்சு பார்த்தா செம்ம சாஃப்டாக இருந்தது வித் புரி தோசையோட அப்படியே அந்த மசாலாவை கொத்தா எடுத்து தோசையோட அப்படியே நான் சூப்பரான பெங்களூர் ஸ்டைல் ஸ்வீட் சாம்பாரோட அழகு தொட்டு சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன் செம்மையாக அதுக்கு சாப்பிட்டுருக்கு செம்மர் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கு சூப்பர் வாங்கினா சுட சுட கா சூப்பராக இருக்கு சுடா தோசை சாப்பிட்டு காஃபி குச்சிங்கன்னா செம்மையாக ஒத்தா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் வந்து கீ போடி தோசை சாப்பிட்ருப்பேன் என் ஃப்ரெண்ட் வந்து மசால் தோசை சாப்பிடுப்பான் ரொம்ப நல்லா இருந்தது ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு ஸோ அந்த ஸ்வீட் சாம்பாரோட சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குது பெங்களூர் ஸ்டைல் இது ஸோ நீங்கள் ஏதாவது சூப்பர் சார் போய் சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் ஆக சொல்லுங்கள் நீங்கள் டைம் லாக்ல போகிற எல்லா விஷயம் பார்த்து லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்ற வீடியோ பார்ப்பா தரப்பா பேசியோ